இது வந்து நாட்டு துளசி. இன்னொரு செடியை காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்க. இது வந்து வெளிநாட்டு துளசி. அதே மாதிரி இது ஒரு துளசி. மொத்தம் 3 வகை துளசி இருக்குது இதில். அதுக்கப்புறம் நமக்கு அப்படியே வாங்க, இதில் வந்து நமக்கு இது அவரை செடி. இது அது மலையில் நமக்கு இப்போ கிடக்கிறதால உளுந்து செடி இங்கே பாருங்கள். உளுந்து செடி எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி மழை பெஞ்சதால், நேற்றுலாம் எங்கள் ஊரில் மழை பெஞ்சதால் இது வந்து நமக்கு வாழ்ந்து கிடக்குது. சரியாக வெயில் அடிச்சிச்சின்னா உங்களுக்கு சரியாயிடும். அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் கலரு. இந்த ஒரு செடி இதெல்லாம் வந்து நமக்கு உடம்புக்கு நல்லது. இதில் வந்து நமக்கு தீய சக்தி இது இருந்தால் தீய சக்தி வராது நம்ம வீட்டுக்கு. ரெண்டாவது வந்து இது சோத்து கத்தாழம், சோத்து ஜல்லி கத்தாழம்பாங்க. இது வந்து சாப்பாடுக்கு போடலாம், இதுவும் போடலாம். இது ஒரு வகையான, இது 2 வகை இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இது வந்து சின்ன புதினா பாருங்கள் கீரை. அப்புறம் இது ஒன்று இருக்குது பாருங்கள், 2 வகை. இந்த ஒரு புதினா இருக்குது பாருங்கள், 2 வகத்தில் இருக்குது பாருங்கள். இது பொன்னாங்கண்ணி கீரைங்க, ரெண்டுமே 2 வகை இருக்குது பாருங்கள். இது வந்து இது ஒரு இது பாருங்கள், இது ஓம செடி. இது வந்து குழந்தைகளுக்கு செரிமானம் இல்லைன்னா இதை வந்து நமக்கு சாறை வச்சு இதில் வச்சு கொடுத்தீங்கன்னா இது செரிமானம் ஆகிறதுக்கு செடி. இதில் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து நமக்கு துவையல் வச்சு செஞ்சால் கண் பார்வை, முடி வளரும் நமக்கு. அதுக்குள்ள செடி இருக்குது. இது வந்து பரண்டுங்க. இதுக்கு எல்லா வைத்திய நாட்டு வைத்தியத்துக்கு உள்ளது. குட்டி கருவேப்பிள்ளை இப்போ தான் நாங்கள் விதை போட்டிருக்கோம். அது மழை காலத்தில் இருக்கிறதால இப்போ தான் முளைச்சி வருது பாருங்கள். இது ஒரு செடி பாருங்கள். இது உளுந்து செடி, எல்லாம் நாட்டு வைத்தியத்துக்கு உள்ளது. அதே மாதிரி இது ஒரு துளசிங்க. மொத்தம் 4 வகை துளசியில் இது ஒரு துளசி. அது பாருங்கள், இது கருந்துளசிங்க. அது. ஆ.